வணக்கம். இப்போ அந்த வெயில் காலங்களில் வந்து நிறைய பேர் வந்து சூடுபிடி நூற்றி மூணு டிகிரி நூற்றி அஞ்சு டிகிரி இந்த வெயிலின் தாக்கம் தாங்க முடியாமல் சிலவங்க வந்து மயங்கி விழுந்துறாங்க. சிலவங்க வந்து சூடுபிடி வந்துடுது. இந்த வெயில் நேரங்கள் வந்து நொங்கு, இளநீ, பைனி இந்த மாதிரி குடிக்கும். அந்த சூடுபிடி வந்து தனியும். உங்களுக்கு சூடுபிடி உடனே வந்துட்டு அப்படி உடனே அதுக்கு போகணும்னா இதுக்கு பேர் தான் வந்து ஆவரம்பூ. இந்த ஆவரம்பூ வந்து குளத்து ஓரங்களில் வந்து இருக்கும். பெரும்பாலும் இந்த மாதிரி ரோட்டு ஓரங்களில் இருக்கும். இந்த ஆவரம்பூ என்ன பண்ணணும்னா நம்ம குளிக்கிறதுக்கு போக முன்னாடி தலையில் லைட்டு தண்ணியை வச்சு இந்த ஆவரம்பூ நல்லா கல்லை வச்சு நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சி மாவு மாதிரி அப்படி ஆக்கணும். நம்ம தலையில் லைட்டாக தேய்ச்சிக்கிட்டோம்னா இது வந்து சூடுபிடி உடனே போயிடும். இது எனக்கு வந்து எங்கள் தாத்தா சொன்னது, முன்னோர்கள் சொன்னது, நான் இன்னைக்கு வரை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு சூடுபிடி போயிடும். இது வந்து நூற்றுக்கு நூறு உண்மையானது. இந்த ஆவரம்பூ வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இது வந்து ஒரு இயற்கை வைத்தியம். இது வந்து இன்னைக்கு சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதுக்காக தான் இந்த பதிவு. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஒரு நல்ல விஷயம். குளத்து ஓரங்களில் இந்த ஆவரம்பூ இருக்கும். இதுக்கு பேர் தான் ஆவரம்பூ. குளத்து ஓரங்களில், ரோட்டு ஓரங்களில் இந்த மஞ்சள் கலரில் இப்படி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு சூடு பிடியும் வராது. நன்றி.